ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய 32வது வாரத்தில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட அசைவு அதிகமாக இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்களுக்கு கம்மியாகவும் இருக்கலாம். ஏன்னா கர்ப்பப்பையில் இடம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால குழந்தைக்கு இது சிரமமாக இருக்கும் அசைவு ஏற்படுத்த. அதுபோல் குழந்தை வந்து இடுப்பு பகுதிக்கு கீழே நோக்கி இறங்குவாங்க. குழந்தையோட தலை வந்து கீழ் பகுதியில் உங்கள் இடுப்பெலும்போட அட்டாச் ஆகிருக்கும். குழந்தையோட எடை வந்து 50% வந்து அதிகமாக இருக்கலாம். இப்போ பிறக்க போகிறப்ப 3 கிலோ இருந்தாங்கன்னா இப்போ 1.5 கிலோ இல்லைன்னா 1.75 கிலோ இருக்கலாம். குழந்தையோட நுரையீரல் வந்து முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கும். இப்போ குழந்தை பிறந்தா கூட உங்களுக்கு குழந்தை வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உயிர் பிழைக்க வாய்ப்புண்டு. குழந்தையோட கண் இமைகள், கண்ணோட வளர்ச்சி, அது மாதிரிக்கு முடியோட வளர்ச்சி, நகத்தோட வளர்ச்சியெல்லாம் முழுமை அடைஞ்சிருக்கும். குழந்தையோட தலை இடுப்பெலும்பு பகுதியில் இந்த வாரத்தில் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அவங்களாம் கவலைப்பட வேண்டாம், அடுத்தடுத்த வாரங்களில் ஃபிக்ஸ் ஆகிடுவாங்க. குழந்தை இடுப்பெலும்பு பகுதியில் ஃபிக்ஸ் ஆனாலும் குழந்தையோட அசைவு உங்களுக்கு தெரியும். குழந்தையோட வெயிட்டு முதல்ல சொன்ன மாதிரிக்கு 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரை இருப்பாங்க. அவங்க 35 சென்டிமீட்டர் வளர்ந்துருப்பாங்க. அடுத்து உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னா எடிமா, அதாவது கால் வீக்கங்கள் இருக்கலாம். இந்த சமயத்தில் கணுக்காலில் வீக்கம், கால்களில் வீக்கம் ஏற்படும். உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். உங்களோட மார்பகத்தில் வந்து சேஞ்சஸ் ஏற்படும். ஏன்னா உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த உங்களோட மார்பகத்தில் உள்ள கருப்பு நிப்பிள் இருக்குல்ல, அது வந்து கருப்பாக மாறிடும். இந்த டைமில் லேசான பால் கசிவு கூட ஏற்படலாம். இந்த வாரத்தில் பல் வலி, அது மாதிரிக்கு பல்கள் ஈறுகளில் வீக்கம் இதெல்லாம் ஏற்படலாம். காலையில் ப்ரஷ் பண்ண போகும்போது கூட உங்களுக்கு ப்ளீடிங் ஆகலாம். இது உப்பு நீர் கொண்டு நீங்கள் கழுவும் போது இது நார்மல் ஆயிரும். திடீர்னு சர்க்கரையின் அளவு வந்து குறையலாம். அதனால் உங்களுக்கு கிறுகிறுப்பும் ஒரு மயக்க நிலையும் ஏற்படும். அதனால் எப்பயுமே ஒரு ஸ்வீட் வந்து பக்கத்துலேயே வச்சுருக்க மாதிரிக்கு இருங்க. உங்கள் கால்களில் தசைப்பிடிப்பு ஏற்படலாம். சிலருக்கு டயரியா கூட ஏற்படும். டயரியா ஏற்பட்டதுன்னா குழந்த கூட டெலிவரி ஆகிறதுக்கான சிம்டமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரிக்கு டயரியா வந்துச்சுன்னா நல்லா தண்ணி நீர் குடிங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்றத டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். வயிற்றில் வந்து அங்கங்கே பிடிப்பு ஏற்படும். அது மாதிரிக்கு வாய்ப்புண்கள் ஏற்படலாம். உங்களுக்கு மோஷனில் பிரச்சனையாக இருக்கலாம். ஏன்னா குழந்தையோட வெயிட் அதிகமாக இருக்கிறனால மலக்குடல் அழுத்துறதுனாலையும் மலச்சிக்கல் ஏற்படும். அது மாதிரிக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். அப்புறம் அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன என்ன சொல்கிறோமோ அந்த சிம்டமும் இந்த வாரத்தில் தொடர்ந்து வரும். இந்த டைமில் உங்களோட பிபியும் சுகர் லெவலும் கரெக்டாக வச்சுக்கோங்க. டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டை கரெக்டாக கண்டினியூவாக எடுத்துக்கோங்க. சிலருக்கு இந்த வாரத்தில் கூட குழந்த பிறக்கலாம். ஸோ பயப்படாதீங்க. என்ன ஹெல்த்தியாக சாப்பிடுங்க.
ஹாஃப் அன் ஹவர் வந்து வாக்கிங் போங்க. முடிஞ்சால் யோகா பண்ணுங்கள். யோகா பண்ணுறனால நமக்கு பெனிஃபிட் நிறையா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.